அனைவருக்கும் வணக்கம். இப்பதிவில் 12 ராசிகளுக்கான இந்த வார ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். மே 19 முதல் மே 25 வரை. மேஷ ராசிக்காரர்களே, இந்த வாரம் அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். உங்கள் திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் சரியான நேரத்தில் முடிவடையும். பணியிடத்தில் மூத்தவர்களின் முழு ஆதரவை பெறுவீர்கள். ஒரு பெரிய திட்டத்தில் வேலை செய்ய உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் தைரியம் மற்றும் பலத்தால் அனைத்து தடைகளையும் கடந்து வருவீர்கள். நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான தகராறுகள் தீர்க்கப்படும். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். காதல் உறவில் நம்பிக்கை அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் மெரூன். அதிர்ஷ்ட எண் 12. அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் வெற்றி கிடைக்கும். தொழிலில் கடின உழைப்பின் பலனை பெறுவீர்கள். உங்கள் வழியில் உள்ள தடைகள் ஒரு செல்வாக்கு மிக்க நபரின் உதவியுடன் நீக்கப்படும். வீட்டு அலங்காரம், ஆடம்பர பொருட்கள் போன்றவற்றிற்கு அதிக அளவு பணத்தை செலவிடலாம். பணியிடத்தில் சில முக்கியமான பொறுப்புகள் கிடைக்கும். இதன் காரணமாக உங்களின் மரியாதை பணியிடத்தில் மட்டுமல்ல, குடும்பத்திலும் சமூகத்திலும் அதிகரிக்கும். தேர்வுகள் மற்றும் போட்டிகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 7. அழகான மிதுனம் ராசி நேயர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் கலவையானதாக இருக்கும். தொழிலில் சாதாரண முன்னேற்றமும் லாபமும் இருக்கும். பணியிடத்தில் கொஞ்சம் அதிகமான வேலை செய்ய வேண்டியிருக்கும். உங்கள் கருத்துக்களை வேறு யாரிடமும் திணிக்க முயற்சிக்காதீர்கள். மாறாக அனைவரும் இணைந்து செயல்படுவது நல்லது. நண்பர்களிடமிருந்து சரியான நேரத்தில் ஆதரவு கிடைக்காததால் மனம் சற்று வருத்தப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். காதல் உறவுகளில் சில தவறான புரிதல்கள் ஏற்படலாம். விரும்பிய வெற்றியை பெற மாணவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்கள் துணைவரின் உடல்நிலை குறித்து நீங்கள் கவலைப்படுவீர்கள். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 15. அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சில பிரச்சனைகளை பற்றி கவலைப்படுவீர்கள். வேலையை முடிப்பதற்குள் தங்கள் திட்டங்களை பற்றி மற்றவர்களிடம் சொல்வதை தவிர்க்க வேண்டும். எந்த வேலையையும் செய்யும்போது கவனமாக முடிவெடுக்கவும். உங்கள் வேலையை முடிக்க நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். சந்தையில் சிக்கி தவிக்கும் பணத்தை திரும்ப பெறுவதில் சிரமம் ஏற்படும். உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். காதல் உறவில் சற்று எச்சரிக்கை தேவை. கடினமான சூழ்நிலைகளில் உங்கள் துணை உதவியாக இருப்பார்கள். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 5.
சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்டகரமான வாரமாக இருக்கும். திட்டமிட்ட வேலைகள் சரியான நேரத்தில் முடிக்கப்படும். வீட்டிலும் வெளியிலும் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். இதுபோன்ற சூழ்நிலையில் உங்கள் ஆற்றல், நேரம் மற்றும் பணத்தை சரியாக பயன்படுத்தி முன்னேறினால் எதிர்பார்த்ததை விட அதிக வெற்றியை அடைய முடியும். நிலம், கட்டிடம், வாகனங்கள் போன்றவற்றை வாங்குவதற்கும் விற்பதற்கும் இந்த வாரம் சாதகமாக இருக்கும். தொழிலில் விரும்பிய லாபத்தையும் முன்னேற்றத்தையும் காண்பீர்கள். பணத்தை அதிகமாக செலவிடுவதை தவிர்க்க வேண்டும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியம் சாதாரணமாக இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 3. கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் அல்லது வெளிநாட்டில் தொழில் செய்ய முயற்சிப்பவர்களுக்கு இந்த வாரம் மிகவும் நல்லதாக இருக்கும். பணியிடத்தில் சாதகமான சூழ்நிலைகள் இருக்கும். பணியிடத்தில் மூத்தவர்கள் மற்றும் இளையவர்கள் இருவரும் உங்களிடம் அன்பாக நடந்து கொள்வார்கள். சொத்து வாங்குவது மற்றும் விற்பது தொடர்பாக நீங்கள் ஒரு பெரிய முடிவை எடுக்கலாம். உங்களின் கௌரவம் சமூகத்தில் அதிகரிக்கும். நிலுவையில் உள்ள சில வேலைகள் முடிக்கப்படும். ஆரோக்கியம் சாதாரணமாக இருக்கும். காதல் வாழ்க்கை வலுவடையும். உங்கள் துணையுடன் நீண்ட அல்லது குறுகிய தூர பயணம் மேற்கொள்ள வாய்ப்புள்ளது. உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்ட எண் 4. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்டம் நிறைந்திருக்கும். வியாபாரத்தில் விரும்பிய லாபத்தை பெறுவீர்கள். தொழிலை விரிவுபடுத்தும் திட்டங்கள் பலனளிக்கும். பணியிடத்தில் சாதகமான சூழ்நிலைகள் இருக்கும். உங்கள் கடின உழைப்பில் முழு பலனையும் பெறுவீர்கள். செல்வாக்குமிக்க நபரின் உதவியுடன் எதிர்காலத்தில் லாபத்திற்கான திட்டங்களில் சேர உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தினர் அல்லது நண்பர்களுடன் திடீரென்று ஒரு சுற்றுலா அல்லது விருந்து நிகழ்ச்சி நடத்தப்படலாம். வீட்டில் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாரம் காதல் மற்றும் திருமண வாழ்க்கை சாதகமாக இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் கிரீம். அதிர்ஷ்ட எண் 9. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வாரம் குறுக்கு வழிகளை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் இழப்புகளை சந்திக்க நேரிடும். வேலை மற்றும் அதிகப்படியான பயணம் காரணமாக நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சோர்வாக இருக்கவும். தொழில் தொடர்பான எந்த முடிவையும் புத்திசாலித்தனத்துடன் எடுங்கள். நீங்கள் திடீரென்று நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருக்கும். பயணத்தின் போது உங்கள் உணவு மற்றும் பொருள்களை கவனித்துக் கொள்ளுங்கள். கவனமாக வாகனம் ஓட்டுங்கள். இல்லையெனில் நீங்கள் இழப்புகளை சந்திக்க நேரிடும். நிதி விஷயங்களில் கவனமாக இருக்கவும். இல்லையெனில் நிதி நெருக்கடியை சந்திக்க நேரிடும். காதல் உறவுகளில் சில தடைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் துணையின் உடல்நல உங்களுக்கு கவலையளிக்கும் விஷயமாக மாறக்கூடும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் பிங்க். அதிர்ஷ்ட எண் 10.
தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரர்கள் இந்த வாரம் எதிலும் கவனக்குறைவாக இருப்பதை தவிர்க்க வேண்டும். எந்த வேலையையும் அரை மனதுடன் செய்தால் பெரிய இழப்புகளை சந்திக்க நேரிடும். பணியிடத்தில் உங்கள் வேலையை வேறு ஒருவரிடம் விட்டுவிடும் தவறை செய்யாதீர்கள். இல்லையெனில் அது தவறாக நடந்தால் உங்கள் முதலாளியின் கோபத்தை நீங்கள் சந்திக்க நேரிடும். திட்டமிட்ட வேலை அல்லது இலக்கை முடிக்க முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும். பயணத்தின் போது உங்கள் உணவு மற்றும் உடைமைகளை நீங்கள் மிகவும் கவனித்துக் கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் வேலையோ அல்லது உங்கள் தொழிலையோ மாற்ற நினைத்தால் அவ்வாறு செய்வதற்கு முன் உங்கள் நலம் விரும்பிகளின் ஆலோசனையை பெறுங்கள். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட எண் 1. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். உங்கள் கடின உழைப்பு மற்றும் அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் நீங்கள் முன்னேற முடியும். வணிகம் தொடர்பாக மேற்கொள்ளப்படும் பயணங்கள் எதிர்பார்த்ததை விட வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் இருக்கும். பணியிடத்தில் உங்கள் மரியாதை அதிகரிக்கும். வீட்டில் மத மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். நிலம் மற்றும் கட்டிடம் தொடர்பான ஏதேனும் தகராறு நீதிமன்றத்தில் நடந்தால் முடிவு உங்களுக்கு சாதகமாக வரலாம். குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கும்போது குடும்ப உறுப்பினர்களின் உணர்வுகளை புறக்கணிக்காதீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் பர்பிள். அதிர்ஷ்ட எண் 6. கும்பம் ராசி நேயர்களே, கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஒரு கலவையான வாரமாக இருக்கும். உணர்ச்சி ரீதியாக எந்த முடிவுகளையும் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். வேறு துறைக்கு திடீரென இடமாற்றமோ அல்லது புதிய பொறுப்பை நிறைவேற்றுவதிலோ நீங்கள் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். பணியிடத்தில் உங்கள் எதிரிகளிடம் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பேச்சு மற்றும் நடத்தையை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். நிலம் அல்லது கட்டிடத்தை வாங்கவோ விற்கவோ திட்டமிட்டால் மூத்தவரின் ஆலோசனையை பெறவும். தேர்வுகள் மற்றும் போட்டிகளுக்கு தயாராகும் மாணவர்கள் விரும்பிய பலனை பெற கடினமாக உழைக்க வேண்டும். காதல் வாழ்க்கையில் விரிசல் ஏற்படலாம். கடினமான காலங்களில் உங்கள் துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2. மீனம் ராசி நேயர்களே, இந்த வாரம் மீன ராசிக்காரர்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் காணவும் வேலைவாய்ப்பு பெறவும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடத்தில் உங்கள் வேலையை முடிக்க கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். வியாபாரம் தொடர்பாக மேற்கொள்ளப்படும் பயணம் இனிமையானதாக இருக்கும். அரசியலில் ஈடுபடுபவர்களின் நம்பிக்கை மற்றும் செல்வாக்கு சமூகத்திலும் கட்சியிலும் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை சாதகமாக இருக்கும். கணவன் மனைவி இடையேயான உறவு இனிமையாக இருக்கும். குழந்தைகள் தொடர்பான எந்த ஒரு பெரிய கவலையும் தீர்க்கப்படும் போது நீங்கள் நிம்மதியாக உணர்வீர்கள். ஆரோக்கியம் சாதாரணமாக இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்டமான நிறம் கிரே. அதிர்ஷ்ட எண் 11. இது போன்ற தகவல்களை மேலும் தெரிந்து கொள்ள விருப்பம் இருந்தால் please subscribe my YouTube channel. Thank you.